அன்றைய இரவு கொசு கடிப்பது கூட அழகாய் இருந்தது மதனுக்கு. படுக்கையில் உருண்டு புரண்டு பால் படித்து கொண்டிருந்தான். வீட்டில் அனைவரிடமும் சம்பந்தமே இல்லாமல் சந்தோஷமாய் பேசினான். அவனின் அதீத சந்தோஷத்தின் காரணம் புரியவில்லை. கண்ணனிடம் ஏற்கனவே பஸ்ஸினுள் நடந்த நிகழ்ச்சிகளை தெரிவித்திருந்தான். மச்சி, நாளைக்கு மார்னிங் அவ வர்ற பஸ்ல வந்துடாத, அப்படி போனா சப்புன்னு முடிஞ்சிடும். அவளை ஏங்க வைக்கணும், அப்போதான் ஈவினிங் மீட் பண்றப்ப செம டச்சிங்காக இருக்கும் என்ற கண்ணனின் அறிவுரை மதனை வாட்டினாலும் கஷ்டப்பட்டாவது காலையில் அவளை தவிர்க்க வேண்டும் என்று முடிவெடுத்திருந்தான். ஆனாலும் முடியவில்லை. மறுநாள் காலை ஐந்து மணிக்கே குளித்து ரெடியாகிவிட்டான். கண்ணனின் பேச்சை கேட்பதா கன்னியின் பேச்சை கேட்பதா என்று குழம்பிக் கொண்டிருந்தான். ஏழு மணிக்கே பஸ் ஸ்டாப்பில் வந்து நின்றான். தயிர் கூடையை தூக்கி கொண்டு பால் மார்க்கெட் செல்வதற்காக ஒரு கிழவி காத்திருந்தாள். பஸ் ஸ்டாப்பில் உள்ள டீ கடைகளில் வழக்கம் போல் வெட்டி நியாயம் பேசிக்கொண்டு சிலர் இருந்தனர். வேறு வழியே இன்றி நேரத்தை கடத்த தினத்தந்தியின் வரி விளம்பரங்கள் உட்பட அனைத்தையும் படித்து கொண்டிருந்தான். அவர்கள் இருவரும் பயணிக்கும் எட்டேகால் பேருந்து வந்தது. அதை தூரத்திலிருந்து பார்த்ததும் ஓடிச் சென்று டீ கடைக்குள் ஒண்டிக் கொண்டான். அங்கிருந்தபடியே தன் காதலியை தேடியவனுக்கு அவளின் முகம் தெரியவில்லை. அவள் இருக்கிறாளா என்பது கூட தெரியவில்லை. ஆனால் மாலினி இருப்பது மாத்திரம் நன்றாய் தெரிந்தது. பஸ் கிளம்பிய பின் சோகமாய் அடுத்த பஸ்ஸுக்காக காத்திருந்தான். அன்றைய தினம் வாழ்வில் ஒட்டுமொத்த வெறுமையையும் ஒன்று கூடி இவனை வெறுத்தாற் போல ஏங்கி தவித்தான். கண்ணனிடம் கூட சரியாய் பேசவில்லை. அவளின் முகத்தை பார்த்திருந்தாலாவது சந்தோஷத்துடன் இருந்திருப்பான். அவனை ஆட்கொண்ட அவளின் முகம் அவனை எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடாமல் தடுத்து கொண்டிருந்தது. வேறு வழியே இல்லை என்று முடிவெடுத்தவன் மதியமே காலேஜ் காம்பவுண்டை எகிரி குதித்து அவளின் காலேஜ் செல்ல தீர்மானித்தான். அவளின் காலேஜுக்கு எதிரே இருக்கும் பார்க்கில் அமர்ந்தவாறு நேரத்தை கடத்தி கொண்டிருந்தான். கண்ணனும் தேவியுடன் சினிமாவுக்கு சென்று விட்டாள். அப்படி இப்படி என்று நேரம் கடந்தது. எல்லாம் சிறையிலிருந்து விடுபட்ட கைதிகளாய் உற்சாகமாய் கேட்டை பிளந்து கொண்டு வந்தனர். அவன் பெரிதும் எதிர்பார்த்தவளும் தோழிகள் படை சூழ வந்தாள். நேராய் அவர்களுக்கு அருகே கிளம்பியவன் ஹாய் மாலினி என்றான். ஏன் நான் காலையில வரல? இல்லம்மா, கொஞ்சம் பிஸியா இருந்ததால வர முடியல. ஏன், உன் ஃப்ரெண்டு ரொம்ப ஃபீல் பண்ணாளா? ஆமாங்கண்ணா என்றாள் பரிதாபமாக. அவளின் முகம் மட்டுமல்ல, மதனின் உயிரின் முகமும் வாடியிருந்தது. கன்னங்கள் லேசாய் வீங்கியது போன்றிருக்க கண்களோ அழுது சிவந்தது போல் இருந்தது. அதனை கண்டவனுக்கு எப்படி இருக்கும் என்று சொல்லவா வேண்டும்? ஏ அம்மு, என்னடி ஆச்சு? ம், ஒன்றுமில்லை. ஏ சொல்லுடிங்கிறல்ல, அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல. மாலினி, என்ன ஆச்சு? அது என்று மாலினி வாய் எடுக்கும் முன் அவளை ஷட்டாப் என்று முறைத்தாள் மையல். அவ கிடக்குறா, நீ சொல்லு மாலினி.
காலையில ஒரு பையன் வந்து மையலை மிரட்டினானா, அவனை இவ லவ் பண்ணணுமா, இல்லாட்டி நாசம் பண்ணிடுவேன் அது இதுன்னு மிரட்டினானா. இப்போ அவன் பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிட்டு இருப்பான், இவ போய் அவங்க கிட்ட லவ்வை சொல்லணும்னு சொல்லியிருக்கான். உச்சந்தலைக்கும் உள்ளங்காலுக்கும் ஒரு மைக்ரோ வினாடியில் ரத்தம் பாய்வது போல வெகுண்டெழுந்த மதன் ஒரு நிமிடம் அக்கோபத்தை அடக்கி கொண்டு கேட்டான். ஹே அம்மு, அவனை நீ லவ் பண்றியாடி? அவன் கேட்டதும் அவனை சுட்டு சாம்பலாக்குவது போல் தன் விழியால் எரித்தாள். உஷ்ணம் தாங்காத மதன் அவளிடம் நைசாக நழுவ பார்த்தான். ஹே மாலினி, அவகிட்ட காசு இருக்கா? இருக்குண்ணா. சரி, நீங்களாம் இந்த கடையில் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு பொறுமையாக பஸ் ஸ்டாண்டுக்கு வாங்க. இன்றைக்கும் நேற்று மாதிரியே அஞ்சு நாற்பத்தஞ்சு பஸ்ஸுக்கே போயிடலாம். நான் பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணுறேன். மாலினி, நீ மட்டும் என் கூட வா. எதுக்குண்ணா? வா சொல்கிறேன். மாலினி தயங்கியவாறே உடன் வர பஸ் ஸ்டாண்டை நோக்கி நடந்தான். வேக வேகமாய் ஐஸ்கிரீமை விழுங்கிவிட்டு தோழிகளையும் வேகமாய் சாப்பிடுமாறு ஆணையிட்டு கொண்டிருந்தாள் மையல். பஸ் ஸ்டாண்டில் என்ன நடக்கப் போகிறதோ என்ற பயம் வேறு அவளுக்கு. எதுக்கு அவன் மாலினியை கூட்டிட்டு போனான்னு தெரியலையே என்று குழம்பியவாறே சென்றடைந்தாள். தங்களின் பஸ் நிற்கும் இடத்தில் மாலினி மாத்திரம் நின்று கொண்டிருந்தாள். பெரும்பாலான கல்லூரி இளைஞர்களை அங்கு காணவில்லை. எங்கடி அவங்க? மதன் அண்ணா அந்த பையன் யாருன்னு கேட்டாரு. நான் கை காமிச்சேன். அவங்க கிட்ட பேசுறதுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனாரு. அப்புறம் கொஞ்ச நேரத்துல ரெண்டு பசங்க வந்தானுங்க. அவனுங்க கூட இங்க இருந்த பசங்களும் கிளம்பி போனாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியலடி. காத்திருப்பு என்பது ஒரு சில நேரங்களில் இனிமையாகவும் பல நேரங்களில் கடினமாகவும் இருக்கும். ஆனால் மொத்தமாக காத்திருக்கும் ஒவ்வொரு வினாடியும் ஒரு யுகமாகவே இருக்கும். அதுவும் காதலில் விழுந்தவர்களின் காத்திருப்பு என்பது அனல் மேல் துடிக்கும் புழுவை போல்தான். வீட்டில் பூச்சி ஒளியை தேடுவது போல் அங்கு ஒரு கன்னியின் விழிகள் தன் காதலனை தேடிக்கொண்டிருக்கிறது. நேரம் ஆக ஆக அவள் இருதயம் துடிக்கும் வேகமும் அதிகரித்தது. எல்லாம் இந்த மாலினியால் தான். அவள் மட்டும் இவ்விஷயத்தை மதனிடம் சொல்லாமல் இருந்திருந்தால் தனக்கு இந்நிலையே வந்திருக்காது என்று மனதிலுள் துடிதுடித்தாள் மையல். போனவன் இன்னும் வரவில்லையே என்ற கவலையில் இவள் ஆழ்ந்திருக்க கூட நிற்கும் தோழிகளோ நேரமாகிறது என்று கூப்பாடு போட ஆரம்பித்தார்கள். மனதை பேருந்து நிலையத்திலேயே விட்டுவிட்டு பேருந்தினுள் ஏறிச் சென்றாள். இந்த மதனை பார்த்த நாளிலிருந்து தனது தூக்கத்தை தொலைத்தவளுக்கு பெரும்பாலான இரவுகள் துக்கத்தையே கொடுத்திருந்தது. அன்றைய இரவு நீண்டதொரு இரவாய் பல யுகங்கள் கடப்பது போல கடந்தது. அவன் மிரட்டியதை காட்டிலும் மதன் அவனிடம் சண்டைக்கு சென்றதையே பெருங்கவலையாய் அவளை வாட்டி எடுத்தது. அடுத்த நாள் விடிந்தது. கவலை இன்னும் தீர்ந்த பாடில்லை. மதனை பார்த்தால் மட்டுமே மனதை விட்டு அந்த கவலையின் ரேகைகள் ஓடும். எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை என்று அவனை பார்த்து நன்றாக திட்ட வேண்டும் என்று முடிவெடுத்தவாறே பேருந்தில் ஏறினாள். நேற்று மிரட்டியவன் இன்று இல்லை.
ஏதோ பெரிதாய் நடந்திருக்க வேண்டும். தோழிகளின் அரட்டை அன்று அவளை ஈர்க்கவில்லை. சில நிமிடங்களில் மதனின் பஸ் ஸ்டாப் வந்தது. அதோ ஏறுகிறான் பொறுக்கி, தெருவில் போய் சண்டையிடும் பொறுக்கி என்றவாறு மனதினுள் நினைத்தாள். வரட்டும், கவனித்துக் கொள்ளலாம் என்றவாறே அவனை பார்த்து கொண்டிருந்தாள். அவனுடைய கன்னம் லேசாய் சிவந்திருந்தது. இரண்டு விரல்கள் பதிந்த அடையாளம் தெரிந்தது. அவளுக்கோ கோபம் பீறிட்டது. இப்போது மாத்திரம் நேற்று மிரட்டியவன் இருந்திருந்தால் அவனை சட்டையை பிடித்து உலுக்கி காட்டில் வசிக்கும் காளியைப் போல் ருத்ர நடனம் ஆடியிருப்பாள். மதன் படிக்கட்டிலேயே இருந்தான். உள்ளே வரவில்லை. அவன் வருவான் என்று ஏக்க பார்வை பார்த்தவளுக்கு பெரும் ஏமாற்றமாய் இருந்தது. நேரம் ஆக ஆக பேருந்து நிலையத்தினுள் பேருந்து நுழைந்து தன் அப்போதைய பயணத்தை முடித்தது. மதன் வேக வேகமாய் இறங்கி அவன் கல்லூரிக்கு செல்லும் பாதையினில் பயணிக்க ஆரம்பித்திருந்தான். அவள் பேருந்து நின்றதும் அவன் சென்ற திசையினை நோக்கி பயணித்தாள். மதன் என்ற அவளின் குரல் கேட்டதும் சிலை போல் அவன் நின்றான். மெல்ல திரும்பியவன் என்ன என்பது போல் பார்த்தான். நேத்து என்ன ஆச்சு? ஒண்ணுமில்ல, அந்த பையனை பார்த்து பேசினேன், that's all. கன்னத்துல என்ன? அதுவா, அவன் கொஞ்சம் ஓவரா சீன் போட்டான். பேசிட்டு இருக்கும்போதே கை வச்சான். அப்புறம் நானும் கை வச்சேன். சண்டை பெருசாயிருச்சு. கடைசியில அவன் ஓடிட்டான். இனிமேல் உன் பக்கம் அவன் வரமாட்டான் என்று சொல்லிவிட்டு அவன் நேராய் கிளம்பினான். அவனை திட்ட வாயெடுத்தவள் அவன் செல்வதை பார்த்ததும் கடுப்பின் உச்சிக்கே சென்று விட்டாள். கோபமாய் திரும்பி தனக்காக காத்திருக்கும் தோழிகளை மதிக்காமல் அவர்களை கடந்து அவள் நேராய் கல்லூரிக்கு சென்றடைந்தாள். தேவி, நீ சொன்ன மாதிரியே அவ பஸ் ஸ்டாண்ட்ல பேசுனா. மேடம் செம்ம கோவத்துல இருந்தாங்க. நேற்று நைட்டு நீ சொன்ன மாதிரியே நடந்ததை சொல்லிட்டு ஓடி வந்துட்டேன். அங்க மட்டும் நின்றுருந்தா அவ என்னை திட்டி தீர்த்திருப்பா. அப்பா, அவ்வளவு கோவம் அவளுக்கு வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. பஸ்ல வரும்போது அவளை பார்க்கணுமே, நானே பயந்துட்டேன்டி என்றவாறு தேவியிடம் தெரிவித்தான். நேற்றைய சண்டை முடிந்த பின் தேவியிடம் அதை பற்றி பேசியிருந்தான். அவள்தான் இன்று அவளை கண்டு கொள்ளாதே, அவளுக்கு உன்மேல் இருக்கும் ஈர்ப்பு பயங்கர கோபத்தை உண்டாக்கி இருக்கும் என்றவாறெல்லாம் தெரிவித்திருந்தாள். அன்றைய மாலை பேருந்தில் மையலின் அருகே நின்று கொண்டிருந்தான். அவளின் கோபம் ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள் வந்து காதல் மிகுந்திருப்பதை கண்ணால் கண்டான். எதுக்கு நீ பொறுக்கி மாதிரி சண்டைக்கு போன? அவன் உன்னை திட்டிட்டான் அதான். ஓ, திட்டுனா சண்டைக்கு போவீங்களா? ஆமா, நீ கூட தான் மொத நாளே என்னை திட்டின என்று அவள் கூறி முடிக்கும் போது மதனின் முழுக்கை சட்டையை மடித்தான். அவனின் முழங்கைக்கு அருகில் சிகரெட்டால் உண்டாக்கியிருந்த காயம் தெரிந்தது. ஏய், என்னடா ஆச்சு? அன்னைக்கு உன்னை திட்டினப்போ மனசு கேட்காம நானே சூடு வச்சுக்கிட்டேன். லூசாடா நீ, அறிவில்லை உனக்கு என்று திட்டிக் கொண்டே இருந்தாள். அவள் திட்டி முடிக்கவும் அவன் ஊரை பேருந்து நெருங்கவும் சரியாய் இருந்தது. அவளிடம் ஒரு பேப்பரை நீட்டினான். என்ன இது, லவ் லெட்டரா என்று சிறிய கோப பார்வை பார்த்தாள். அதெல்லாம் இல்லை, என்னோட ஃபோன் நம்பர். எதுக்கு என்கிட்ட கொடுக்குற? உன்கிட்ட பேசலாம்னு தான். என்கிட்ட மொபைல் இல்லை. இந்த காலத்து பொண்ணுங்க கிட்ட வெக்கம் கூட இல்லாமல் இருக்கும், மொபைல் இல்லாமல் இருக்காது.
என்கிட்ட ஃபோன் இல்லைடா, அதுவும் இல்லாமல் என்கிட்ட ப்ரப்போசல் பண்ணக்கூடாதுன்னு நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அப்படி ஏதாச்சும் ட்ரை பண்ண உன்னை விட்டு போயிடுவேன்னு சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலே உன் இஷ்டம் என்றாள். அவளின் பேச்சுகளை காதில் போட்டுக்கொள்ளாமல் பேருந்திலிருந்து இறங்கினான். உண்மையாகவே அவளிடம் ஃபோன் இல்லையோ? நாம் புதிதாய் ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்து விட வேண்டியதுதான். அடடா, ஃபோன் வாங்க காசு? சரி, அதுதான் ஸ்காலர்ஷிப் பணம் வருமே என்றவாறே வீட்டினுள் நுழைந்தான். இரவெல்லாம் அவள் அவனை பொறுக்கி என்று செல்லமாய் திட்டியதே ஞாபகம் வந்தது. உருண்டு புரண்டு படுக்க முயற்சித்தவனை தொல்லை செய்வதற்கென்றே ஃபோன் வந்தது. கண்ணன் தான் லைனில். மச்சி, நாளைக்கு காலேஜ் போலாமா இல்லை கட்டடிக்கலாமா? அதை காலையில முடிவு பண்ணிக்கலாம் மச்சி என்றவாறு ஃபோனை கட் செய்தான். உடனே புது எண்ணிலிருந்து ஒரு அழைப்பு வந்தது. ஹலோ என்றவனுக்கு ஒரு பெண் குரல் கேட்டது. உங்க நம்பர் ஒரு போட்டியில வின் பண்ணிருக்கு, கோவா பெற சான்ஸ் கிடைச்சிருக்கு மிஸ்டர் மதன் என்று அவள் சொல்ல கடுப்பாகி ஃபோனை அணைத்தான். மீண்டும் ஒரு அழைப்பு வர அட்டன் செய்தான். ஹே, நான் மையல் பேசுகிறேன், இதுதான் என்னோட நம்பர், திருப்பி கால் மெசேஜ் எதுவும் பண்ணிடாத, பாய் என்றவாறு வேக வேகமாக கூறிவிட்டு ஃபோனை கட் செய்தாள். உடனே அவளின் நம்பருக்கு ஃபோன் செய்தான். கடைசி ரிங் அடித்த பின்பு அவள் ஃபோன் எடுத்தாள். ஹே, நான் தான் சொல்லியிருந்தேன்ல, எதுக்கு கால் பண்ண? செல்லமாக கோவித்தபடி சினுங்கியவாறே பேசினாள். ஏண்டி ஃபோன் பண்ணாதன்னு சொல்றதுக்கு யாராச்சும் ஃபோன் பண்ணுவாங்களா? சரி சரி, எதுவாக இருந்தாலும் சீக்கிரம் சொல்லு, நான் படிக்க போகணும். I love you D. பாகம் ஐந்தில் சந்திப்போம். நன்றி.